மார்ச் இரண்டு, குரோதி வருடம் மாசி பதினெட்டு, ஞாயிற்றுக்கிழமை. வளர்பிறைதுவிதியை திதி அதிகாலை மூன்று பதினாறு மணி வரை. அதன் பின் திருதியை திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மதியம் பனிரெண்டு பதிமூன்று மணி வரை. அதன் பின் ரேவதி நட்சத்திரம். அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. எமகண்டம் மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் simmam. பொது முகூர்த்த நாள். சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி ஓரு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு பத்தொன்பது மணி. சந்திர உதயம் காலை எட்டு பனிரெண்டு மணி. அஸ்தமனம் இரவு எட்டு நாற்பத்தி நான்கு மணி. மேஷராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். பல வழியிலும் செலவு அதிகரிக்கும். அலைச்சல் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பால் முயற்சி வெற்றியாகும். சிலருக்கு வெளியூர் பயணம் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டியாளர் கை ஓங்கும். வரவில் தண்டனை உண்டாகும் என்றாலும் செலவுக்கேற்ற பணம் வரும். ரிஷபராசி அன்பர்களே, வரவால் மகிழ்வீர்கள். இழுபறியாக இருந்த வேலை முடியும். சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். குடும்பத்தினர் தேவையை பூர்த்தி செய்வீர்கள். mithuna ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். வேலையாட்கள் ஒத்துழைப்பு உண்டாகும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். பழைய கடன்கள் வசூலாகும். நவீன பொருட்கள் வாங்குவீர்கள். உங்கள் மதிநுட்பத்தால் நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். வியாபாரத்தை விரிவு செய்ய திட்டமிடுவீர்கள். கடகராசி அன்பர்களே, திருப்பு முனையான நாள். இழுபறியாக இருந்த வேலைகள் நடந்தேறும். சங்கடம் விலகும். பெரியோர் ஆதரவால் உங்கள் வேலைகள் முடியும். இஷ்ட தெய்வத்தை வழிபடுவது சிறப்பு. பிரச்சினைக்கு முடிவு காண்பீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். சிம்மராசி அன்பர்களே, அமைதி காக்க வேண்டிய நாள். வேலைகளில் எதிர்பாராத பிரச்சினைகள் தோன்றும். திட்டமிட்ட வேலைகளை ஒத்திவைப்பீர்கள். வெளியூர் பயணத்தில் சங்கடம் உண்டாகும். சந்திராஷ்டமம் தொடர்வதால் எதிர்பாராத நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். எதிர்பார்ப்பு தள்ளிப்போகும். கன்னிராசி அன்பர்களே, கூட்டு தொழிலில் கவனம் செலுத்துங்கள். நண்பர்கள் உதவியால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். செயல் வெற்றியாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். வருமானம் அதிகரிக்கும். இன்று விவேகத்துடன் செயல்பட்டு எடுத்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள்.
துளாராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். வேலையில் இருந்த பிரச்சினை முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் போட்டியாளர்களின் தொல்லை விலகும். நீண்ட நாள் பிரச்சினைகள் முடிவிற்கு வரும். சுப நிகழ்ச்சியில் பங்கேற்பீர்கள். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். நவீன பொருட்கள் வாங்குவீர்கள். viruchigam அன்பர்களே, செல்வாக்கு கூடும். யோசிக்காமல் செய்த செயலிலும் லாபம் ஏற்படும். நிதி நிலை உயரும். நேற்று வரை இருந்த நெருக்கடிகள் நீங்கும் என்றாலும் வேலைகளில் கவனம் தேவை. திட்டமிட்டிருந்த வேலைகளில் கவனம் செலுத்துவீர்கள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். Dhanusu ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். அலைச்சல் அதிகரிக்கும். பிரச்சனைகள் தேடி வரும். திட்டமிட்ட வேலைகளை முடிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வேலைகள் இழுபறியானாலும் போராடி வெற்றி காண்பீர்கள். புதிய முதலீடுகளை தவிருங்கள். மகர ராசி அன்பர்களே, எதிர்ப்பை வெல்லும் நாள். கவனமாக செயல்பட்டு உங்கள் முயற்சியில் லாபம் காண்பீர்கள். வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகும். எதிர்பார்த்த பணம் வரும். உங்கள் எண்ணத்தை இன்று சிதறவிட வேண்டாம். நட்பு வட்டம் விரிவடையும். கும்பராசி அன்பர்களே, யோசித்து செயல்பட வேண்டிய நாள். உங்களுக்கு எதிரான வேலையில் சிலர் மறைமுகமாக ஈடுபடுவர். வரவு அதிகரிக்கும். பிறருக்காக உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். விரும்புவதை அடைவீர்கள். நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொரு செயலிலும் நிதானமும் கவனமும் இன்று அவசியம். மீனராசி அன்பர்களே, மனதிலிருந்த குழப்பம் விலகும். திட்டமிட்டு செயல்பட்டு முயற்சியில் வெற்றியடைவீர்கள். குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவதால் எடுத்த வேலைகளை முடிக்க முடியும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும்.